பொதுவாக நாங்கள் பார்த்தோம்னா வந்து சமுதாயத்தில் வந்து கணக்க மாற்றுத்திறனாளிகள் வந்து இலைமறை காய்களாக அவர்கள் இந்த திறமைகளை வந்து வெளிக்காட்ட வந்து சந்தர்ப்பம் வழங்கப்படாமல் புறக்கணிக்கப்பட்டு வருகின்றதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். நாங்கள் வழமையாக வந்து இப்போ ஜீ தமிழ் சரிகமபாவா இருக்கட்டும் அல்லது சூப்பர் சிங்கர் ஆகட்டும், அதில் வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து கலந்து கொண்டு வெற்றிகளை வந்து பெறேக்கில் வந்து நாங்கள் எவ்வளவு சந்தோஷப்படுறோம், அதை நாங்கள் ஊக்குவிக்கிறோம். ஆனால் எங்களோட சமுதாயத்திலையும் அப்படியான கணக்க மாற்றுத்திறனாளிகள் வந்து இருக்கினம். அவைகள திறமைகள் வந்து புறக்கணிக்கப்படுது. வருகின்ற 27ஆம் தேதி யாழ்ப்பாணம் மங்கையர்க்கரசி மகா வித்தியாலயத்தில் காலம 9 மணிக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு இசைப் போட்டி ஒன்றை வந்து ஒழுங்கமைச்சிருக்கிறோம்.
மாற்றுத்திறனாளிகளுக்கான களமாக புதிய வாழ்வு நிறுவனமும் சாவிகா சங்கீத அறிவாலயமும் இணைந்து வடக்கின் மாற்றுத்திறனாளிகளுக்கான இசைப் போட்டியை யாழ்ப்பாணத்தில் நடாத்த ஏற்பாடு செய்துள்ளனர். எதிர்வரும் 27ஆம் தேதி யாழ்ப்பாணம் Nallur மங்கையர்க்கரசி வித்தியாலயத்தில் போட்டிகள் இடம்பெறவுள்ளது. யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஏற்பாட்டாளர்களால் இது தொடர்பிலான அறிவிப்பு வெளியிடப்பட்டது.
வணக்கம், என்னுடைய பேர் சகிஷ்ணா ரவிச்சந்திரன். நான் சாவிகா சங்கீத அறிவாலயத்தின் தலைவராக இருந்து வருகிறேன். சாவிகா சங்கீத அறிவாலயம் வந்து மாற்றுத்திறனாளிகளின் இசைத்திறமையை வந்து வெளிக்கொண்டு வரும் முகமாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு தனியார் நிறுவனமாகும். இது வந்து ஒரு லாப நோக்கற்ற ஒரு நிறுவனம்தான். கிட்டத்தட்ட 2 வருடங்களுக்கு மேலதிகமாக நாங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து இசை வகுப்புகளை வந்து இலவசமாக வந்து வழங்கி வருகின்றோம். பொதுவாக நாங்கள் பார்த்தோம்னா வந்து சமுதாயத்தில் வந்து கணக்க மாற்றுத்திறனாளிகள் வந்து இலைமறை காய்களாக அவர்கள் இந்த திறமைகளை வந்து வெளிக்காட்ட வந்து சந்தர்ப்பம் வழங்கப்படாமல் புறக்கணிக்கப்பட்டு வருகின்றதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். நாங்கள் வழமையாக வந்து இப்போ ஜீ தமிழ் சரிகமபாவா இருக்கட்டும் அல்லது சூப்பர் சிங்கர் ஆகட்டும், அதில் வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து கலந்து கொண்டு வெற்றிகளை வந்து பெறேக்கில் வந்து நாங்கள் எவ்வளவு சந்தோஷப்படுறோம், அதை நாங்கள் ஊக்குவிக்கிறோம். ஆனால் எங்களோட சமுதாயத்திலையும் அப்படியான கணக்க மாற்றுத்திறனாளிகள் வந்து இருக்கினம். அவைகள திறமைகள் வந்து புறக்கணிக்கப்படுது. வருகின்ற 27ஆம் தேதி யாழ்ப்பாணம் மங்கையர்க்கரசி மகா வித்தியாலயத்தில் காலம 9 மணிக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு இசைப் போட்டி ஒன்றை வந்து ஒழுங்கமைச்சிருக்கிறோம். அதில் வந்து மாற்றுத்திறனாளி வகைக்குள் உட்பட்ட அனைத்து பிரிவினரும் பங்கு பெற்றலாம். பொதுவாக ஓட்டிசம் டவுன் சிண்ட்ரோமாக இருக்கட்டும், விழிப்புலனற்றோராக இருக்கட்டும், எல்லா வகையான மாற்றுத்திறனாளிகளையும் உள்ளடக்கிய ஒரு போட்டியாக இருக்கும். இது வந்து வாய்ப்பாட்டு மற்றது வாத்தியக்கருவி இசைத்தல் போன்ற ரெண்டு வகையான போட்டிகளை வந்து உள்ளடக்கி இருக்கும். உங்களுக்கும் நிச்சயமாக தெரிந்திருக்கும், உங்களுடைய பிரதேசத்தில் சரி, உங்களுடைய நண்பர்கள் வட்டமாகட்டும், யாரும் மாற்றுத்திறனாளிகள் தங்களோட திறமைகளை வந்து வெளிக்காட்ட சந்தர்ப்பம் மறுக்கப்பட்ட ஆக்கள் அப்படி யாரும் இனம் கண்டிருந்தால் கட்டாயமாக இந்த போட்டியில் வந்து பங்கெடுக்கிறதுக்கு வந்து அவர்களை வந்து மோட்டிவேட் பண்ண சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.
அதன் அடிப்படையில் இந்த 27ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற வடக்கின் மாற்றுத்திறனாளிகளுக்கான மாபெரும் இசைப் போட்டியில் வந்து பங்கு கொள்கிற மாற்றுத்திறனாளிகள் நீங்கள் கவனிக்கப்பட வேண்டிய விடயங்களை நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். என்ன சொன்னால், இந்த போட்டி நிகழ்வு வந்து அனைத்து வகையான மாற்றுத்திறனாளிகளுக்கும் உரியது. இதில் ரெண்டு வகையான இசை போட்டி மற்றும் இசைக்கருவி மீட்டல் என்ற இரண்டு வகையில் இந்த நிகழ்ச்சி நடக்குது. இந்த இரண்டு போட்டிகளிலும் நீங்கள் பங்கு கொள்ளலாம். உங்களுடைய அந்த படைப்பு வந்து உங்களுடைய அந்த போட்டி நிகழ்ச்சியில் நீங்கள் எடுக்கிற நேரம் வந்து 6 நிமிடங்களுக்கு மேற்படாமல் நீங்கள் பாடல் இசை போட்டியாக இருந்தாலும் சரி, நீங்கள் இசைக்கருவிகளை மீட்டதாக இருந்தாலும் சரி, 6 நிமிடங்களுக்கு மேற்படாமல் அது அமைய வேணும்.
சொல்லுங்க. ஹலோ, சொல்லுங்க.
அதோடு வந்து நீங்கள் வருகின்ற வேளைகளிலே இசைக்கருவி போட்டிகளை பங்கு பெற்றவர்கள் உங்களோட வருகிற வாத்திய கருவிகளையும் நீங்கள் உங்களோட நடத்த விட வேண்டும்.
சரி சரி, விளாண்டுட்டு
மேலத்தைய இசை மற்றும் திரை இசை மற்றும் கர்நாடக சங்கீதம் போன்ற இசை பாடல்களை நீங்கள் இசைக்க முடியும்.
5 மணிக்கு
இந்த மாற்றுத்திறனாளிகளை அழைத்து வருகின்ற நபர்கள் நிகழ்ச்சிகள் யாவும் நிறைவுறும் வரையும் அவர்களுடன் கூட இருக்க வேண்டும் என்பது ஒரு வேண்டுகோள்.
5 மணிக்கு மாற்றணும். ம்.
இந்த போட்டி நிகழ்விலே நடுவர்களுடைய தீர்ப்பு மட்டும்தான் இறுதியான தீர்ப்பாக இருக்கும்.
இதை விட நீங்கள் ஒரு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தீங்கன்னா பார்ப்போம், கவனமாக.
அத்துடன் நீங்கள் 1 மணிக்கு முன்பதாக உங்கள் அனைவரது பெயர் விவரங்களையும் இதிலே பதிந்து எங்களுக்கு நிகழ்ச்சிகளை திறம்பட நடாத்துவதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மேலதிகமான விடயங்கள் உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுகின்ற பட்சத்திலே நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கங்கள் 076 8775188 மற்றும் 077 5886 041 ஆகிய தொலைபேசி இலக்கங்களோடு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் மேலதிக தேவைகளை விடயங்களை தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். நன்றி.